Om Cherma YouTube channel subscriber அனைவருக்கும் வணக்கங்கள். இன்று மாவடி ஓம் ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சாமி கோவில் வீற்றிருக்கும் மகாவிஷ்ணு அவர்களின் 10 அவதாரத்தைப் பற்றி நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். மத்ஸ்ய அவதாரத்தின் கதை. மத்ஸ்ய அவதாரத்தில் மகாவிஷ்ணு இந்த உலகில் மீனாக அவதாரம் எடுக்கிறார். சதாயுகத்தின் ஆரம்ப யுகத்தில் சகாப்தம் மனு என்ற அரசன் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கடுமையான தவம் செய்து கொண்டிருந்தான். ஒரு நாள் அவர் ஆற்று நீரைக் கொண்டு அபிஷேகம் செய்து கொண்டிருந்தபோது, ஒரு சிறிய மீன் அவரது கைகளில் வந்தது. அவர் மீனை மீண்டும் ஆற்றில் வீச முற்படுகையில், மீன் தனது உயிரை காப்பாற்றுமாறு மன்னனிடம் வேண்டுகோள் விடுத்தது. அதன் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து ராஜா மீனை ஒரு குடுவை தண்ணீரில் போட்டார். ஆனால் மீன் வளர ஆரம்பித்தது. ஜாடி அதற்கு போதுமானதாக இல்லை. பின்னர் ராஜா அதை ஆற்றில் எறிந்தார். ஆனால் அது விரைவில் நதியை விட வளர்ந்தது. ராஜா அதை கங்கையிலும் பின்னர் கடலிலும் வீசினார். அது மகாவிஷ்ணுவே என்பதை உணர்ந்த மன்னன் அப்போது பெருமான் தரிசனம் செய்து அரசனிடம் ஒரு விசேஷ வேண்டுகோள் வைத்தார். 7 நாட்களில் உலகம் ஒரு பெரிய வெள்ளத்தால் அழிந்துவிடும் என்று அது கணித்து, ஒரு பெரிய படகை உருவாக்கி, 7 முனிவர்கள், துறவிகள், அனைத்து தாவரங்களின் விதைகள், ஒவ்வொரு வகை விலங்குகளையும் எடுத்துச் செல்லும்படி மன்னரிடம் கேட்டுக்கொண்டது. அடுத்த யுகத்திற்கு வெள்ளத்தில் இருந்து தப்பிப்பதற்காக ஹிமவான் மலைக்கு படகை செலுத்த ஒரு மீனாக தோன்றும். 7 நாட்களுக்குப் பிறகு இறைவன் தோன்றி அரச பாம்பான வாசுகியை பயன்படுத்தி மீன்களுடன் படகைக் கட்டினான். அந்த மீன் அனைவரையும் ஹிமவான் மலைக்கு அழைத்துச் சென்று வெள்ளம் வடிந்து புது யுகத்தில் வைத்திருந்தது. ராஜா புதிய சகாப்தத்திற்கு இனப்பெருக்கம் தொடங்கினார். இரண்டாம் அவதாரம் கூர்ம அவதாரத்தின் கதை. கூர்ம அவதாரம். கூர்ம அவதாரத்தில் விஷ்ணு பகவான் ஆமையாக அவதாரம் எடுக்கிறார். இது தேவர்கள் மற்றும் அசுரர்கள் ஆகிய இருவரையும் உள்ளடக்கிய ஒரு சுவாரஸ்யமான கதை. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே நடந்து கொண்டிருக்கும் போரில், ஒரு சந்தர்ப்பத்தில் துர்வாச முனிவரின் சாபத்தால் தேவர்கள் திடீரென்று தங்கள் பலத்தை இழந்தனர். முனிவர் ஒருமுறை தேவர்களின் அரசனான இந்திரனுக்கு மலர் மாலை ஒன்றை பரிசளித்தார். அவர் அதை மிதித்த யானையிடம் கவனக்குறைவாக கொடுத்தார். தேவதைகள் உதவிக்காக விஷ்ணுவை அணுகினர். பிறகு விஷ்ணு அவர்களிடம் மருந்துகளைச் சேர்த்து பாற்கடலை கலக்கச் சொன்னார். மந்தாரா மலையை ஒரு குச்சியாக பயன்படுத்தலாம் என்று அவர் கூறினார். சங்கடத்தால் ஏற்படும் அமிர்தத்தின் பங்கை வழங்குவதற்கு ஈடாக மலையை தூக்குவதற்கு அசுரர்களின் உதவியை கேட்கும்படி அவர் அவர்களிடம் கேட்டார். தேவர்களும் அசுரர்களும் வாசுகி என்ற பாம்பை கயிறாக பயன்படுத்தி கடலை கலக்கினார்கள். ஆரம்பத்தில் மாக்கியவெல்லியன் தந்திரத்தை விளையாடி தேவர்களின் அரசனான இந்திரன் வாசுகியின் தலையை அசுரர்களிடம் கேட்டான். ஆனால் அசுரர்கள் தவறான விளையாட்டைச் சந்தேகி தலைமுனையை எடுத்துக் கொண்டனர். வாசுகியின் விஷம் மெதுவாக அவர்களை பலவீனப்படுத்தியது.
ஆனால் சத்தம் தொடர்ந்ததால் மலை மூழ்கியது. பின்னர் விஷ்ணு கூர்மா என்ற ஆமையின் வடிவத்தை எடுத்து மலையை மிதக்க வைத்தார். அமிர்த கிண்ணம் அமிர்தத்தின் அமிர்தம் வெளியேறியவுடன் அசுரர்கள் அதை கைப்பற்றினர். பிறகு விஷ்ணு பகவான் அப்சராவாக அழகான கன்னிப் பெண்ணாக உருவெடுத்து அசுரர்களை மயக்கி அமிர்தத்தை விநியோகிக்கவும் அவளது விநியோக வரிசையை கடைபிடிக்கவும் அனுமதித்தார். தேவதைகளுக்கு சேவை செய்தவுடன் கன்னி மறைந்தார். இதனால் அசுரர்களை முற்றிலும் ஏமாற்றி அவர்களை முற்றிலும் பலவீனப்படுத்தினார். மூன்றாவது அவதாரம் வராகா அவதாரத்தின் கதை. வராக அவதாரம். வராக அவதாரத்தில் விஷ்ணு பகவான் இந்த உலகில் ஒரு பன்றியாக அவதாரம் எடுக்கிறார். ஹிரண்யாக்ஷன் என்ற அரக்கன் பிரம்மதேவனை வேண்டிக் கொண்டு எந்த மிருகமோ மனிதனோ கடவுளோ அவனை கொல்ல முடியாத வரத்தை பெற்றான். ஆனால் எப்படியோ மிருகங்களின் பட்டியலில் பன்றியின் பெயர் காணவில்லை. இது அவரது குறைபாடு என்பதை நிரூபித்தது. பின்னர் உலகம் முழுவதும் கொள்ளையடிக்கும் பிரச்சாரத்தை தொடங்கினார். அவர் உலகத்தை படால் லோகத்திற்கு அல்லது கடலுக்கு அடியில் தள்ளினார். அவர் உறங்கிக் கொண்டிருந்தபோது பிரம்மாவிடமிருந்து புனித நூல்களான வேதங்களை திருடி பெரும் கொடுமைகளைச் செய்தார். வேதங்களை மீட்டெடுக்கவும் உலகை காப்பாற்றவும் மகாவிஷ்ணு ஒரு பன்றியின் பாத்திரத்தை ஏற்று அதன் இரண்டு தந்தங்களை பயன்படுத்தி கடலுக்கு அடியில் இருந்து பூமியை வெளியே கொண்டு வந்தார். அது ஹிரண்யாக்ஷனைக் கொன்று அசுரனிடமிருந்து வேதங்களை மீட்டு பிரம்மாவின் பாதுகாப்பிற்கு கொண்டு வந்தது. நான்காவது அவதாரம் நரசிம்ம அவதாரத்தின் கதை. நரசிம்ம அவதாரம். நரசிம்ம அவதாரத்தில் விஷ்ணு இந்த உலகில் அரை மனிதனாக அரை சிங்கமாக அவதாரம் எடுக்கிறார். அசுரர்களின் அரசன் அசுரர்கள் ஹிரண்யகசியபர் அழியாதவராக மாற விரும்பினார் என்றும் இளமையாக இருக்க விரும்பினார். இந்த நோக்கத்திற்காக அவர் பிரம்ம தேவன் மீது தியானம் செய்தார் மற்றும் அவரது கடுமையான தவம் காரணமாக தேவர்கள் பயந்து பிரம்மாவிடம் மன்னரை சமாதானம் செய்யச் சொன்னார்கள். பிரம்மா அவனுடைய துறவரத்தால் கவரப்பட்டு அவனுக்கு ஒரு விருப்பத்தை வழங்கினார். ஹிரண்யகசியபர் ஒரு மனிதனாலோ அல்லது மிருகத்தாலோ பகலிலோ அல்லது இரவிலோ கட்டிடத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் கொல்லப்படக்கூடாது என்று விரும்பினார். விருப்பத்தை பெற்ற அவர் தன்னை உயர்ந்த கடவுளாக கருதினார் மற்றும் யாராலும் தெய்வங்களை வணங்குவதை நிறுத்தினார். ஆனால் அவரது மகன் பிரகலாதா விஷ்ணுவின் தீவிர பக்தர். இது ஹிரண்யகசியபரை மிகவும் கோபப்படுத்தியது. பிரகலாதாவை கொல்லும் பல வழிகளை அவர் தனது சகோதரி ஹோலிகாவை நெருப்பில் பிரகலாதனுடன் உட்காரச் சொன்னார். ஆனால் ஒவ்வொரு முறையும் பிரகலாதன் காயமின்றி தப்பினார். கோபமடைந்த அவர் ஒருமுறை பிரகலாதனிடம் விஷ்ணுவை காட்டும்படி கேட்டார். பிரகலாதன் அவர் எங்கும் இருக்கிறார் என்றார். மேலும் கோபமடைந்த ஹிரண்யகசியபர் ஒரு தூணை இடித்து பகவான் அங்கே இருக்கிறாரா என்று கேட்டார். விஷ்ணு பின்னர் வீட்டிற்குள்ளும் வெளியேயும் இல்லாத தூணிலிருந்து பாதி மனிதனாக பாதி சிங்கமாக வெளிப்பட்டார். நேரம் மாலை, இரவும் பகலும் இல்லை. பின்னர் அவர் ஹிரண்யகசியபாவை கொன்று தனது பக்தரான பிரகலாதனின் உயிரை காப்பாற்றினார். ஐந்தாம் அவதாரம் வாமன அவதாரத்தின் கதை. வாமன அவதாரம். வாமன அவதாரத்தில் பகவான் விஷ்ணு இந்த உலகில் ஒரு குள்ள பூசாரியாக அவதாரம் எடுக்கிறார்.
பிரகலாதனின் பேரனான பலி மிகவும் வீரமும் வலிமையும் கொண்ட அசுரன். தன் தவத்தாலும் வல்லமையாலும் உலகம் முழுவதையும் வென்றான். இந்திரனும் மற்ற தேவர்களும் அவரும் அசுரர்களும் மூன்று உலகங்களையும் வெல்வார்கள் என்று பயந்து உதவிக்காக விஷ்ணுவிடம் சென்றனர். விஷ்ணு பின்னர் ஒரு பிராமணரின் பூசாரி வீட்டில் குள்ள வாமனராக பிறந்தார். அவர் வளர்ந்ததும் பாலிக்கு சென்று பிச்சை கேட்டார். அது பகவான் விஷ்ணு என்று அவனது ஆசாரியால் எச்சரித்தாலும் பாலி அவன் கேட்கும் எதையும் அவனுக்கு வழங்குவதில் மகிழ்ச்சி அடைந்தான். அப்போது வாமனன் தன் மூன்றடிக்கு கீழ் வரக்கூடிய நிலத்தின் அளவை கேட்டான். பாலி மனதார ஒப்புக்கொண்டார். பின்னர் விஷ்ணு பெரிய அளவில் வளர்ந்து பூமியையும் சொர்க்கத்தையும் இரண்டாக மூடினார். மேலும் இடப்பற்றாக்குறையின் காரணமாக அவர் தனது மூன்றாவது காலை பாலியின் மீது வைத்து பாலியை நசுக்கினார் அல்லது பாதாள லோகத்திற்கு நிலத்தடி உலகம் கடவுள்களுக்கு உதவினார். ஆறாவது அவதாரம் பரசுராம அவதாரத்தின் கதை. பரசுராம அவதாரம். பரசுராம அவதாரத்தில் பகவான் விஷ்ணு இந்த உலகில் ஒரு பிராமணனாக பூசாரி அவதாரம் எடுக்கிறார். உலகில் உள்ள பிராமணர்களை அடக்கி ஆணவமடைந்த அனைத்து சத்திரியர்களையும் பழிவாங்குவதற்காக அவர் இந்த உலகில் கொண்டு வரப்பட்டார். ஜமதக்னிக்கும் ரேணுகாவுக்கும் பிறந்த இவர் பிருகு குலத்தைச் சேர்ந்தவர். பரசுராமர் எப்பொழுதும் சிவபெருமான் அளித்த கோடரியை ஏந்தியபடி இருந்தார். சக்தி வாய்ந்த மன்னன் கார்த்தவீர்யா ஒருமுறை ஜமதக்னியின் வீட்டிற்கு வெளியே சென்றிருந்தபோது உணவருந்திவிட்டு முடிவில்லாத அளவு பால் கொடுக்க வேண்டிய காமதேனு பசுவை திருடிச் சென்றான். ஜமதக்னி ஆத்திரமடைந்து மன்னனை கொன்று காமதேனுவை அழைத்து வந்தார். இதைக் கேட்ட அரசனின் மகன் திரும்பி வந்து ஜமதக்னியை கொன்றான். இதனால் கோபமடைந்த பரசுராமர் தனது தந்தையின் மரணத்திற்கு பழிவாங்கினார். 21 போர்களில் அனைத்து சத்திரியர்களையும் கொன்றார். ஏழாவது அவதாரம் ராம அவதாரத்தின் கதை. ராம அவதாரம். ராம அவதாரத்தில் மகாவிஷ்ணு ராமாயணத்தின் மையக் கதாபாத்திரமான ராமனாக அவதாரம் எடுத்தார். காவியத்தில் ராமா என்ற கதாபாத்திரம் சிறந்த மகன், சிறந்த கணவர், சிறந்த ராஜா மற்றும் ஒரு சிறந்த நபர் உட்பட ஒரு சிறந்த நபரின் பண்புகளை உலகுக்கு காண்பிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 10 தலைகள் கொண்ட அசுரர் ராவணன் கடவுள்கள் மற்றும் பிற வானவர்களிடமிருந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட பிரம்மாவால் வரம் பெற்ற ராவணனை அகற்ற ராமர் இந்த கிரகத்தில் அவதரித்தார். ராவணன் ஒரு மனிதனால் வெல்லப்பட வேண்டும் என்று நினைக்கும் அளவுக்கு வீண்பெருமை கொண்டவன். அதனால் ராமர் பிறந்தார். மகாவிஷ்ணுவின் மனைவியான லட்சுமி இந்த ஜென்மத்தில் அவருடைய மனைவியாக சீதையாக பிறந்தார். ராமாயணத்தின் கதை உலகின் பல்வேறு தீய கூறுகளுக்கு எதிராகவும் இறுதியில் ராவணனுக்கு எதிராகவும் ராமன் நடத்திய போரின் அற்புதமான ஆணி கடிக்கும் கதை. ஆண் மனைவி உறவு, மகன் தந்தை உறவு மற்றும் ஒரு அரசனின் சிறந்த ஆட்சிக்கான விதிகள் ஆகியவற்றில் சிறப்பு கவனம் செலுத்தி மனிதனின் சிறந்த நடத்தையை ராமாயணம் சுருக்கமாக காட்டுகிறது.
எட்டாவது அவதாரம் கிருஷ்ண அவதாரத்தின் கதை. கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ண அவதாரத்தில் மகாபாரத காவியத்தின் மையக் கதாபாத்திரமான கிருஷ்ணராக மகாவிஷ்ணு தானே அவதாரம் எடுக்கிறார். இந்திய புராணங்களின் மிகப்பெரிய இதிகாசத்தில் போர், காதல், சகோதரத்துவம், அரசியல் போன்ற எண்ணற்ற தலைப்புகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இது அடிப்படையில் இரண்டு சண்டையிடும் உறவினர் சகோதரர்களான பாண்டவர்கள் மற்றும் கவுரவர்களின் கதையாகும். மகாபாரதத்தின் ஒரு பகுதியாக, போரின் போது, கிருஷ்ணர் தனது சீடரான அர்ஜுனனுக்கு ஒரு நீண்ட சொற்பொழிவை வழங்குகிறார். இது பகவத்கீதை என்று அழைக்கப்படுகிறது. கிருஷ்ணர் தனது குழந்தை பருவத்தில் கம்சனின் கொலைக்கு காரணமாக இருந்தார். தன்னைச் சுற்றியுள்ள அனைத்து கோபிகாக்களையும் வசீகரிக்கும் பொறுப்பில் இருந்த கிருஷ்ணா ஒரு இறுதி விளையாட்டு பையனாகவும் கருதப்படுகிறார். ராமாயணத்தை போலல்லாமல் மகாபாரதம் அரசியல், மனித இயல்பு, மனித பலவீனங்கள் போன்ற பூமிக்குரிய பிரச்சினைகளை கையாள்கிறது. மேலும் ராமாயணத்தில் உள்ளதைப் போல கதாபாத்திரங்களை இலட்சியப்படுத்த முயற்சிக்கவில்லை. ஒன்பதாவது அவதாரம் புத்த அவதாரத்தின் கதை. புத்த அவதாரத்தில் விஷ்ணு பகவான் புத்தராக அவதாரம் எடுத்தார். உலகத்தை அமைதியின் பாதையில் வழிநடத்த அரியணையை துறந்த துறவி இளவரசன். அவர் உலகம் முழுவதும் பிரபலமான புத்த மதத்தை நிறுவியவர். இந்து மதத்தின் சில பிரிவுகளில் அவர் விஷ்ணுவின் தெய்வீக அவதாரமாக கருதப்படுகிறார். அவர் சுத்தோதனுக்கும் மாயாவுக்கும் கபிலவஸ்துவின் பட்டத்து இளவரசராக பிறந்தார். அவருக்கு சித்தார்த்தா என்று பெயரிடப்பட்டது, அதாவது அரசனால் எல்லாம் நிறைவேறியது. ஆனால் அவர் பிறந்த உடனேயே அவரது தாயார் இறந்துவிட்டார். ஆனால் மாயாவின் சகோதரியான பிரஜாபதி சித்தார்த்தை வளர்த்தார். புத்தர் தனது குழந்தை பருவத்திலிருந்தே உயிரினங்களின் இறப்பால் வருந்தினார். மேலும், ஐயோ! அனைத்து உயிரினங்களும் ஒன்றையொன்று கொல்லுமா? அவருக்கு அளிக்கப்பட்ட பதில்களில் அவர் மகிழ்ச்சியடையவில்லை. அவர் அர்த்தத்தையும் முழுமையான உண்மையையும் கண்டுபிடிக்க முடிவு செய்தார். மேலும் அவர் தனது மனைவியையும் குழந்தையையும் காட்டில் ஒரு துறவி வாழ்க்கைக்கு விட்டுவிட்டு ஒரு நாள் ஞானமடைந்தார். அவரது பிரசங்கம் இப்போது உலகம் முழுவதும் பிரபலமான பௌத்த மதத்தை உருவாக்கியது.
பத்தாவது அவதாரம் கல்கி அவதாரத்தின் கதை. கல்கி அவதாரம். கல்கி அவதாரத்தில் விஷ்ணு தானே கல்கி என்ற இயந்திர மனிதனாக அவதாரம் எடுப்பார். அவர் தனது வெள்ளை குதிரையின் மீது சவாரி செய்து தனது கைகளில் எரியும் வாளுடன் வருவார். இது விஷ்ணுவின் எதிர்கால அவதாரமாக இருக்க வேண்டும். கலியுகத்தின் முடிவில், தற்போதைய யுகம், அவர் இந்த உலகில் உள்ள அனைத்து தீய செயல்களையும் தண்டிப்பார். இந்த உலகத்தை அழித்து மீண்டும் ஒரு பொற்காலத்தை உருவாக்குவார். விஷ்ணுவின் கடைசி அவதாரம் கல்கி. இப்பதிவினை பார்த்த பக்தர்கள் அனைவருக்கும் நன்றி. ஓம் சேர்மா ஓம் சேர்மா ஓம் ஓம் சேர்மா.